கிழக்கிந்திய கம்பெனியின் செல்ல பிள்ளையாக இருந்த சில சுயநல மன்னர்கள் போல் அல்லாமல் பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்த்து நின்றார். துணைக்கு தோள் கொடுத்தான் தளபதி சுந்தரலிங்கம். பின் ஒரு பொழுதில் முன்னறிவிப்பு இன்றி பாஞ்சாலங்கோட்டை வெள்ளையர்களால் சுற்றி வளைக்கப்பட தீர்க்கமான முடிவொன்றை எடுத்தான் சுந்தரலிங்கம். முடிவு முடிவில் தெரியும். சுந்தரலிங்கம் மாமன் மகள் வடிவு ஒரு முன்னிரவு பொழுதில் ஆடுகளை கிடையில் சேர்க்க ஆவாரம் காட்டில் வந்து கொண்டிருந்தார். ஆடுகளோடு ஆடா தளபதி சுந்தரலிங்கம் பாஞ்சாலம் கோட்டையை தகர்க்க வெள்ளையர் ஒரு வெடிமருந்து கிடங்கை அமைத்த இடம் அருகே ஆடுகளின் அணிவகுப்பு. இப்போது அருகிலிருந்த தீப்பந்தம் தளபதி சுந்தரலிங்கத்தின் கையில். ராஜ விசுவாசம் எனும் சொல் புத்துயிர் பெற்றது. மாமன் மகளை இறுக அணைத்து சட்டென்று வெடிமருந்து கிடங்கில் தீப்பந்தத்துடன் பாய்ந்தான் வீரன் சுந்தரலிங்கம். வெடிமருந்தின் தீப்பிழம்புகளால் இரவு மேகங்கள் கலங்கி போயின. உலகின் முதல் தற்கொலை படை என வரலாற்றில் கல்வெட்டாய் பதிந்தனர் தளபதி சுந்தரலிங்கமும் மாமன் மகள் வடிவும். ஜோதியாய் மறைந்தனர் வீரக்குல திலகங்கள். மரணம் அவர்களை தழுவியது. அவர்கள் விண் சென்றாலும் அவர்களது வீரமும் தியாகமும் மண் தங்கியது. தளபதி சுந்தரலிங்கம் என பெயர் சொல்லும் போதே சொல்பவரிடம் வீரம் பொங்கும், சொல்லில் தெரிக்கும் தீப்பொறிகள். இன்றும் நாட்டுப்புற கதைப்பாடல்களில் உயிர்ப்புடன் உலா வருகிறார்.
மாவீர சுந்தரலிங்கம் மதிச்சமானம் பெருசுடா, குள்ளநரி வெள்ளர உதச்ச வீர உசுருடா, கிட்ட வரும் எதிரிகளை கீழ்ப்படிய வைத்தவன்,
கீழ்ப்படிய வைத்தவன், கீழ்ப்படிய வைத்தவன்,
வடிவு என்னும் காதலியை சாவில் கொண்டு சேர்த்தவன்,
சாவில் ஒன்று சேர்த்தவன், சாவில் ஒன்று சேர்த்தவன்.
தற்கொலை படை முதல்வனாக தன்னை தந்து சென்றவன், தற்கொலை படை முதல்வனாக தன்னை தந்து சென்றவன். ஏ மாவீர சுந்தரலிங்கம் மதிச்சமானம் பெருசிடா, குள்ளநரி வெள்ளையர உதச்ச வீர உசுருடா. ஏ மாவீர சுந்தரலிங்கம் மதிச்சமானம் பெருசிடா, குள்ளநரி வெள்ளையர உதச்ச வீர உசுருடா.
மணல்.